Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா thengaipaalsadam தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் 1.5 டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். நான் இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். நல்லா கழுவி அலசி எடுத்துக்கோங்க. நல்லா ஊற வச்சுருங்க. அதை அரை மணி நேரம் ஊறினா போதும். பாஸ்மதி அரிசி எடுத்துக்கிட்டால் கூட பரவாயில்ல, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அது ஊற வைக்க தேவையில்ல. நல்லா கழுவி ஊற வச்சுருங்க. அடுத்து நறுக்கிய வெங்காயம் 2 எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு, அப்புறம் கேரட்டு, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. சோயாபீன்ஸ் நான் சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தேங்காய் நான் 1.5 தேங்காய் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து பாலாக நம்ம எடுத்துக்கலாம், அரைச்சி பாலாக எடுத்துக்கலாம். நான் 1.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். அடுத்து பிரியாணிக்கு தேவையானது அந்த எண்ணெயில் போடுற ஐட்டம்லாம் எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கரில் தான் நான் பண்ண போகிறேன். அடுத்து பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து போட்டுடலாம் எண்ணெயிலேயே. அடுத்து கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து நறுக்கி வச்சிருந்த வெங்காயம் எடுத்து போட்டுடலாம். நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கணும். வெங்காயம் வந்து பிரியாணினாவே வெங்காயம் நல்லா வணங்கணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். அடுத்து கேரட் அரிஞ்சு வச்சுருக்க கேரட் எடுத்து போட்டுடலாம். நான் கொஞ்சம் நீட்ட நீட்டமாக அரிஞ்சிருக்கேன். குட்டி குட்டியாக அரிஞ்சு கூட போடலாம், நல்லா தான் இருக்கும். பட்டாணி இருக்கிறவங்க பட்டாணி கூட ஊற வச்சு போட்டுக்கலாம். நான் மீல் மேக்கர் போட்டுக்கிட்டேன். மீல் மேக்கர் போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். அடுத்து மிளகாய் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் இருக்கிறவங்க பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா வணங்கட்டும். அடுத்து பிரியாணி மசாலா கூட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணாவே போதும்.
அடுத்து தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து ஊற்றிடலாம். நான் 3 டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம் அதை. அடுத்து அரிசி வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். அரை மணி நேரம் ஊறினா போதும், அதையும் எடுத்து போட்டுடலாம். இப்போ நல்லா கலரி விட்டுட்டு கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. டேஸ்ட்டு பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, விசில் வரட்டும். பாருங்கள், விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது, நல்லா வந்திருக்கு. அவ்வளோதாங்க, thengaipaalsadam ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye.